சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, சிவனின் அருளை பெற்ற உங்களுக்கு இவ்வாரத்தை பொறுத்தவரை சூரியனாகப்பட்டவர் கேதுவோடு சேர்க்கை பெறுவதும் சந்திராஷ்டமம் கொண்ட நாளாக இவ்வாரத்தில் வருவதும் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களிலே நிதானம் காட்டுங்கள். மேலும் இவ்வாரத்தில் சந்திர கிரகணமும் இருக்கின்றது செப்டம்பர் ஏழாம் தேதி. எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை முற்பகுதியிலே நிதானமும் பிற்பகுதியிலே எப்படி லயன் கிங் நீங்கள் ராசியிலே பிறந்திருக்கிறீர்களோ சிங்கத்தின் ராசியிலே பிறந்தவருக்கு பிற்பகுதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்கின்றது. மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது மனோகாரகன் சந்திர பகவான் இவ்வாரத்தில் ஞாயிறன்று உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து ராகுவோடு சேர்க்கப்பெற்று சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. அதன் பிறகு சனியோடு சேர்க்கை பெறுவார். அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆகையால் திங்கள் செவ்வாய் புதன் மதியம் வரை நிதானம் பொறுப்பை காட்ட வேண்டும். மனதிலே குழப்பங்கள் சஞ்சலங்கள் இருக்கும். யோகாதிபதியான செவ்வாய் பகவான் சனியோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகையால் மனதிலே ஒன்றும் குழப்பம் இல்லாமல் வார்த்தையிலே கோபம் வரும். அந்த கோபமே அறிவுக்கு சத்ரு. எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை நிதானம் காட்டுங்கள். எந்த ஒரு பெரிய முயற்சி எடுக்கின்ற பொழுது செப்டம்பர் பதிமூன்று அன்று செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அதன் பிறகு உங்களுக்கு யோகம் இரட்டிப்பாக இருக்கும். குருவுடைய பார்வையும் பெறுவதனால் பதிமூன்றாம் தேதி. மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரியன் ஆட்சி பெறுகிறார். மேலும் யோகாதிபதியான குரு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் அவர் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதனால் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை. மனதில் தான் அழுத்தங்கள் சஞ்சலங்கள் இருக்குமே ஒழிய உடல் நல நோய்கள் போன்றவற்றில் பிணிகள் போன்றவற்றில் எவ்விதத்தும் பெரிய அளவிலே பாதிப்புகள் எவையும் இல்லை. சிவ வழிபாடு செய்வதன் மூலம் மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிச்சயம் அகலும். ஆதித்ய இருதயம் கேட்பதன் மூலம் உற்சாகமும் சுறுசுறுப்பும் பிறக்கும். தொழில் வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது யோகாதிபதியான குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதும் மற்றொரு யோகாதிபதியான செவ்வாய் பகவானும் அவர் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதும் மிகவும் யோகமானது. சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையில் இருக்கின்றார், நட்சத்திர பரிவர்த்தனை. அவ்வாறு பார்க்கின்ற ராசியிலே புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுகின்றது. உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதி சூரிய புதன் பகவான் சூரியனோடு சேர்க்கை பெறுவது மிக அற்புதமான அமைப்பு. பொதுவாக சிம்மராசியிலே பிறந்த உங்களுக்கு சூரியன் புதன் உங்கள் ஜாதகத்தில் சேர்க்கை பெற்றால் நீங்கள் யோகசாலி. ஆகையால் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த வாரம் மிக மிக அற்புதமாகவே இருக்கும். லாபம் அதிகரிக்கும், வீண் செலவுகள் எவையும் இல்லை. புதிய முயற்சிகளை வெற்றிகள் இருக்கிறது. தொழில் வியாபார அபிவிருத்தி, புதிய கிளை போன்றவற்றை துவங்குவதிலே எந்த விதமான சஞ்சலங்கள் இல்லை. மொத்தத்தில் லாபம் இருக்கின்றது, செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உயரதிகாரி நல்ல நட்புறவு இருக்கும், மதிப்பு மரியாதை உயரும். புதிய முயற்சிகளே மற்றவர்கள் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கும். சக ஊழியர் சில பகமைகள் ஏற்படும், ஆனால் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். சிம்மராசி கவலைப்படாத சிங்கராசி இல்லையா நீங்கள். மற்றபடி உங்களுடைய வேலையிலே வெற்றிகள் இருக்கின்றது, பாராட்டுகளும் இருக்கின்றது. மேல் பொறுப்பில் இருக்கின்றவர்களும். கலைத்துறை சாதகமான வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. குறிப்பாக பூரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் யோகம் இருக்கின்றது.
அரசியல் பொறுமை காட்ட வேண்டும். முற்பகுதியிலே பிற்பகுதி யோகம் இருக்கின்ற சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கைத்தான் தேவை இந்த வாரத்தை பொறுத்தவரை. விவசாயம் மகசூல் நன்றாக இருக்கும். விளைச்சலுக்குரிய வெற்றிகள் பண லாபங்கள் இருக்கின்றது. அரசாங்க கடன் உதவியும் கிடைக்கக்கூடிய நன்மையான வாரமாக இருக்கின்றது. மொத்தத்தில் தொழில் வியாபாரம் மற்றும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை முற்பகுதியில் நிதானம், சந்திராஷ்டம நாட்களில் கவனம், பிற்பகுதியில் ஏற்றம், பொருளாதார உயர்வு இருக்கின்றது. நலம் பெருக வளம் பெருக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு இரண்டிலே செவ்வாய், அவர் கோபத்தை கொடுப்பார். அஷ்டம சனி, அஷ்டம சனியால் பாதிப்பில்லை. ஏழிலே ராகு இருப்பதால் சனி செயலற்று இருக்கின்றார். அஷ்டம சனியால் பாதிப்பில்லை, இருப்பினும் வக்ரமாக இருக்கிறார். இருப்பினும் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. செவ்வாய் பெயர்ச்சி வரை கொஞ்சம் நிதானம் காட்டுங்கள், அன்பை காட்டுங்கள் உறவுகளிடம். குறிப்பாக உங்கள் கணவனிடம் மனைவியிடம் அதிக கோபம் காட்டாதீர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை செவ்வாய் பெயர்ச்சி வரை நிதானம் காட்டுவது நல்லது. குழந்தைகளுடைய கல்வியெல்லாம் நல்ல விதமான மகிழ்ச்சியை தரும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால் காதல் உறவுகள் சுக்கிரன் சாதகமாக இருக்கின்றார். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்த காதல் உறவுகளில் வார்த்தையிலே கோபம் இல்லாமல் இருந்தால் அவர்களுடைய அன்பை பெறுவதிலே அதிகமான ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். காதலை வெளிப்படுத்தும் இந்த வாரம் முற்பகுதியிலே வந்து கவனம்தான் வேண்டும். பிற்பகுதி சந்திரன் உச்சம் பெறுவார். அதாவது வருகின்ற இந்த வாரத்தில் வெள்ளி சனி போன்ற நாட்களிலே உங்கள் காதலை வெளிப்படுத்தி சாதகம் இருக்கணும். முற்பகுதி சாதகமற்ற நிலை. திருமணம் மிக மிக அற்புதமான வாரம். இந்த வாரத்தை பொறுத்து ஆண் பெண் இருவருக்கும் நல்ல வரன் அமையும். மறுமணமும் அவ்வாறே. லாபஸ்தானம் பதினோராம் இடமே மறுமணஸ்தானம். ஏழாம் இடம் முதல் மறுமணம், முதல் திருமணம். இரண்டாம் இடம் உங்களுக்கு குரு பார்வை இருக்கின்றது, குரு பலமும் இருக்கின்றது. மறுமணத்துக்குரிய பதினோராம் இடத்தில் குரு இருக்கின்றார். கண்டக சனி இருக்கின்ற போது திருமண முறிவுகள் போன்றவற்றை ஏற்பட்டிருக்கும் திருமணமானவர்களுக்கு. அவ்வாறு திருமணம் பொறுத்தவரை வரங்களை தேடிக் கொண்டிருப்பவர்கள் சென்னை வாலாஜா ரோட் அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் எனது நிறுவனமே மேட்ரிமோனி சென்டரி Bharat match point dot com. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரங்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கிற அலைபேசியில் என்னை அழைத்து பேசலாம். இவ்வாரத்தை பொறுத்தவரை குடும்பம் மற்றும் காதல் உறவுகளிலே மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைந்திருக்கும். நலம் பெறுக வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது எட்டில் சனி, இரண்டில் செவ்வாய், இவர்களும் ஒருவரை பார்த்துக் கொள்கின்ற கிரக யுத்தம். ஆகையால் இவர்களுக்குள் இருக்கிற பிரச்சனைகளை நாம் சரி செய்வதற்கு அனுமன் தான் ஒரே வழி. செவ்வாய்க்கிழமை என்று அனுமன் ஆலயம் தவறாமல் செல்லுங்கள். அனுமன் சாலிசாவை கேளுங்கள் செவ்வாய் பெயர்ச்சி வரை. அவ்வாறு செய்வதன் மூலம் நிச்சயமாக அனுமன் அருளால் பிரச்சனைகள் எவையும் இருக்காது. மேலும் எப்பொழுதும் நீங்கள் க்ளீம் என்கின்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. அது மிக மிக சக்திக்குரிய அந்த பீஜ மந்திரத்தை க்ளீம் என்கின்ற மந்திரம் எப்பொழுதும் உச்சரிங்கள். முக்கிய முடிவுகள் முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது அதை ஐந்து நிமிடங்கள் அமைதியாக சொல்லிவிட்டு செயல்படுத்துங்கள் அந்த முயற்சிகளை. வெற்றி உங்கள் பக்கமே. நலம் பெறுக வளம் பெறுக.